Hi all, welcome to Vp Tarot Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விசுவாவசு புத் தமிழ் புத்தாண்டு விருச்சிக ராசிக்கான ராசி பலன் தான் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அப்படின்னாலே ஸ்கார்பியோ த மைஸ்டிக், ஓகேங்களா? இது வந்து செவ்வாய் அதிபதி, வேகம் அண்டு சக்தி அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணுறாங்க. எட்டாம் வீடு ஜாதகத்தில் காலச்சக்கரத்தில் எட்டாவது வீடு. திடீர் ஒரு மாற்றம், திடீர் ஒரு அதிர்ஷ்டம், மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் வீடு வந்து செவ்வாய் அதிபதி. விருச்சிக ராசி பைல்வான் சூஸ் பண்ணுறவங்களுக்கு ஃபோர் ஆஃப் வேன்ஸ் வந்திருக்கு. வயிறு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றத இண்டிகேட் பண்ணுறாங்க. தியானம், ஓய்வு அப்படின்ற விஷயங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். ஓய்வு அதிகமாக தேவைப்படும் பைல்வான் சூஸ் பண்ணுற விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு. உங்களுக்கான ப்ரொடெக்ஷன் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ விருச்சிக ராசிக்காரவங்க பைல்வான் சூஸ் பண்ணுறவங்க தற்போது கொஞ்சம் மன சோர்வு, கவலைகள் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் நடந்த எதிர்பாராத துரோகங்கள், எதிர்பாராத இழப்புக்கள், நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு பர்சன் வந்து உங்களை விட்டு போயிருந்திருக்கலாம், இல்லை எதிர்பாராத இழப்புக்கள், பெரிய இழப்புக்கள் உங்கள் வீட்டில் நடந்திருக்கலாம். ஸோ அதனால் மன சோர்வுகளையும் மன கசப்புகளையும் உறவுகள்கிட்டையும் நண்பர்கள்ட்டையும் இப்போ தற்காலிகமாக அனுபவிச்சுட்ருக்கீங்க அப்படின்றத இண்டிகேட் பண்ணுறாங்க. மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கிறதுனால நைட்டு தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறீங்க, கெட்ட கனவுகள் வந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து ஒரே பரிகாரம் நல்ல மெடிடேஷன் எடுத்துக்கணும் அப்படின்றதையும் ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனைகளை தெய்வத்துக்கிட்ட வைக்கணும் அப்படின்றதையும் இண்டிகேட் பண்ணுறாங்க. தெய்வ பலத்தால் மட்டும்தான் உங்களோட பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியும், இதுலேருந்து நீங்கள் வெளியில் வர முடியும் அப்படின்றத இண்டிகேட் பண்ணுறாங்க. இந்த தெய்வ பலம் அப்படின்ற விஷயம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா நீண்ட ஓய்வு, நல்ல ஒரு ரெஸ்ட்டாக ரெஸ்ட்டுக்கு அப்புறம் வர ஒரு புத்துணர்ச்சிக்கு அப்புறம் ஒரு மனசு வந்து தெளிவாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு வேண்டுதலோ வச்சிங்களோ இல்லை உங்கள் பிரார்த்தனைகளை தெய்வத்துக்கிட்ட சொல்லும் போதோ மனசு தெளிவாக இருக்கும் போது தான் சில உண்மையான விஷயங்கள் வெளியில் வரும். குழப்பமான சூழ்நிலைகளில் ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து கேட்க தோணும். ஏதாவது ஒரு விஷயங்கள் கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் வந்து தெய்வத்திட்ட கேளுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. மெடிடேஷன்ஸ் பிரிங்ஸ் ஆன்சர்ஸ். உங்களுக்கு பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்களுக்கு நீண்ட ஓய்வுக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் பிரார்த்தனைகளையோ தியானங்களையோ பண்ணுங்க. இன்னைக்கு சொல்லிட்டாங்களே அப்படின்னு மெடிடேஷனோ இல்லை பிரார்த்தனைகளோ வைக்காதீங்க. உங்கள் மனசு எப்போ சொல்லுதோ அப்போ நீங்கள் பண்ணுங்க. நல்லா ரெஸ்ட்டுக்கு அப்புறம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வர முடியும் அப்படின்றத இண்டிகேட் பண்ணுறாங்க பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்களுக்கு. இது வந்து தற்காலிகமான சூழ்நிலையில் தான் பை பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக லைஃப்பில் வந்து மெடிடேஷனை வந்து நீங்கள் வந்து டெய்லி ரொட்டீனாவோ இல்லை வீக்லி ரொட்டீனாவோ வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எதிர்காலத்துக்குரிய ஒரு சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்றத பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறாங்க விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பைல் டூ சூஸ் பண்ணுற விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னா சிக்ஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ். இது ஒரு நல்ல துருப்புச்சீட்டுன்னே சொல்லலாம். ஓகேங்களா? நல்ல வினைகளையும் நற்பலன்களையும் பூர்வீகத்தில் இருக்கிற, நான் எட்டாவது வீடுன்றப்பே ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது, திடீர் மாற்றங்கள் வர்றது. ஸோ இது வந்து திடீர்னு போன ஜென்மத்தில் நீங்கள் பண்ண நல்ல விஷயங்களையும் இந்த இடத்துல வந்து கொண்டு வந்து கொடுக்கும். ஓகேங்களா? மனிதநேயம் மிக்க ஒரு நபர்களை சந்திக்கலாம், அவங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு உதவிகள் கிடைக்கலாம். அந்த மாதிரி இண்டிகேட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து பிறருக்கு வந்து சரியான நீதியை கொடுப்பீங்க அப்படின்றதையும் இந்த இடத்துல இண்டிகேட் பண்ணுறாங்க. அன்புன்ற விஷயத்த எல்லார்கிட்டேயும் சரிசமமாக காமிப்பீங்க, கோவத்தையும் எல்லார்கிட்டேயும் சரிசமமாக காமிக்கக்கூடிய பர்சன்ஸு. யாருக்காச்சும் உதவி அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக முன்னாடி நிற்பீங்க அப்படின்றதையும் இண்டிகேட் பண்ணுறாங்க இந்த இடத்துல. கூட்டு தொழில், வணிகம் சம்பந்தமான விஷயங்களுக்கு இது ரொம்பவே நல்லா இருக்கும். சமூக நலத்துறை, அப்புறம் சங்கங்கள், இந்த மாதிரி விஷயங்களில் ஜாயின் பண்ணுறதுக்கு இது ஒரு குட் டைம்னே சொல்லலாம். சர்ப்பசாந்தி பரிகாரம் மட்டும் திருமண தடைக்கு நீங்கள் பண்ணிக்கணும் அப்படின்றத இண்டிகேட் பண்ணுறாங்க. இத்தனை வருஷம் சனி பகவான் உங்களுக்கு கெடுபலனை கொடுத்தாலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நன்மையை தருவார் அப்படின்றத இண்டிகேட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகமான தான தர்மங்கள் நீங்கள் பண்ணணும். அது மட்டும் உங்களுக்கு வந்து நிறையா விஷயங்களை வந்து கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்கிற மாதிரி தான் உங்களுக்கு தக்க சமயத்தில் வந்து அது ஹெல்ப் பண்ணும். அந்த தானமோ தர்மமோ நீங்கள் டெபாசிட் பண்ணுறது தான். சப்போஸ் உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் சந்ததிகளுக்கு அது சரியான டயத்தில் உதவும் அப்படின்றதையும் இந்த இடத்துல இண்டிகேட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? நம்ம சேனல் விபி டேரட் தமிழ் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.